ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் என்ன மீனை பார்க்க போகிறோன்னா உழுவ சுறா. இந்த மீனோட பேர் வந்து உழுவ சுறா. இந்த மீனுக்கு இன்னும் ஒரு சில பேர்கள் உண்டு. குரங்கு சுறா, நாகேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க மக்களே. பொதுவாக கடல்லேருந்து மீன் பிடிச்சி கரைக்கு கொண்டு வந்தான்னா கரைக்கு வர்றதுக்குள்ளே அந்த மீன் செத்துரும். ஆனால் இந்த மீன் வந்து கடல்லேருந்து கரைக்கு கொண்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு அல்லது மூணு மணி நேரம் இந்த மீன் உயிரோடு இருக்கும் மக்களே. இந்த மீனை வந்து நாங்கள் ஏலக்கூடத்துக்கு கொண்டு வந்தாச்சு. ஆனாலுமே இந்த மீன் வந்து உயிரோடு தான் இருக்குது மக்களே. இந்த மீனை வந்து நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.